இந்த வீடு பார்த்தீங்கன்னா வாடகைக்கு வருது. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா சென்ட் மைக்கேல் ஸ்கூல், தபால் தந்தி நகருக்கு பக்கத்தில் வரும். சென்ட் மைக்கேல் ஸ்கூல் பக்கத்தில் ஃபஸ்ட் ஃப்ளோர் வீடு, ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். ரெண்டு பெட்ரூமே சின்ன பெட்ரூம் தான். ஹாலும் சிறுசு தான். Full and full cupboard work, modular கிச்சனோடு வந்துடும். வீடு நார்மலான வீடு தான், சின்ன வீடு தான். வாடகை ஒம்பதாயிரரூவா, அட்வான்ஸ் ஐம்பதாயிரரூவா. எங்களுக்கு கமிஷன் வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா வரும். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள்.